عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. விண்ணை மின்மீன்களையும் மண்ணை மனித வர்க்கத்தையும் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. நமது கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபூ தாபிஈன்கள், உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நமது ஆசிரியர்கள் மீதும் நமது மாணவர்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி துஆ செய்தவனாக எனது உரையை உங்கள் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நான் உங்கள் முன்னால் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகள். அகிலத்திற்கு அருகுடைய அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றால் அது அவர்கள் அவர்களை பற்றி கூறும்போது அவருடைய நற்குணம் தான் முதலாவதாக வந்து சேரும். அவர்கள் நானிலம் போற்றும் நற்குணவாதியாக திகழ்ந்தார்கள் என்பதை முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் என பாகுபாடின்றி உலக மாதர்கள் உலக மாதர்கள் மார்க்க அறிஞர்கள் என the hundred போன்ற நூல்களும் உண்மை உண்மை செய்து கொண்டிருக்கின்றன, மெய்ப்பொத்துக் கொண்டிருக்கின்றன என்று கூறினால் மிகையாகாது. அன்றைய அரபி அன்றைய காலகட்டத்தில் அன்றைய அறி அறியாமை காலகட்டத்தில் எப்படி என்றால் மார்க்க அறிவோ விஞ்ஞான அறிவியலோ அல்ல அரசியல் அறிவு எந்த அறிவும் இல்லாத அந்த காலகட்டத்திலே தங்கள் மார்க்கம் என்று நம்பிய முரட்டுத்தனமான சமூகமாக தான் அந்த காலம் இருந்தது. அந்த சமூகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒரு மார்க்கத்தை அவர்கள் இஸ்லாத் அவர்களுடைய மார்க்கத்தை விட்டு அவர்கள் வந்து இந்த இஸ்லாத்துக்கு வந் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்றால் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தூதராகும் போது அவர்கள் கண்ணில் பார்த்தோ அல்லது அவர்கள் சொல்லி வரவில்லை. அதாவது அவர்கள் இதற்கு முன்பு அவர்களுடன் வாழ்ந்த அந்த நாற்பது ஆண்டு காலத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அதாவது அவர்கள் பொய் பேச மாட்டார்கள், ஏழை எளியவர்கள் உதவி செய்வார்கள், முதியோர்களுக்கு வறியவர்களுக்கு உதவி செய்வார்கள், பொய் கூற மாட்டார்கள், உண்மை பேசுவார்கள் என்று பல நற்பண்புகள் அவர்களிடத்து நபி ஆகுவதற்கு முன்பே இருந்துள்ளது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது இதை அல்லாஹ் ஒரு வசனத்தில் கூறுகின்றான், ஃபகத் லபிஸ்தும் ஃபகத் லபிஸ்தும் ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். இதற்கு முன் நான் உங்களிடத்தில் வாழ்ந்துள்ளனே, அந்த அதை பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்று முஹம்மதே நீர் கூறுவீராக. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபظّ கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக. நீ கடினமான சித்தமுடையவராக இருப்பினேன் இந்த மக்கள் உன்னை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் மூணாவது அத்தியாயத்தில் நூத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவே ஒரு முரட்டுத்தனமாக ஒரு கேடாக இருந்தால் அந்த மக்கள் எப்படி அவர்களை விட்டு ஓடி இருப்பார்கள். அதாவது இந்த மார்க்கத்தை வந்து நம்ம உண்மையா என்று நம்ப மாட்டார்கள். அது மட்டும் இல்லாம அவர் நற்குணவாதியாக இருந்தவர் வந்து அந்த மக்களுக்கு நற்குணத்தை சொல்லிக் கொடுத்தும் அவர்களை சத்தியசீலர்களாக மார்க்க அறிஞர்களாக மாற்றி காட்டினார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு விலை உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் நற்குணத்திற்கு ஒரு எல்லை உண்டு. நற்குணத்தை பரிசா முழுமைப்படுத்தவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மீசான் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மீசான் எனும் இடைத்தட்டில் அதிக நன்மை உள்ளது எனில் அது நற்குணம் தான் என்று கூறினார்கள். இதற்கு ஒரு ஆதாரமாக திர்மிதி நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினாவப்பட்டது, சொர்க்க மனிதர்களை அதிகம் அதிகத்தில் அதிகம் சுவனத்தில் சேர்ப்பது என்று வினாவப்பட்ட போது அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவும் இறையச்சமும் தான் என்று கூறினார்கள். அப்போ தக்வாவும் நற்குணமும் தான் என்று கூறினார்கள். அப்படி என்னவென்றால் நற்குணத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அவர்கள் வந்து நான் நம்ம மட்டும் மாதிரியா இருந்துட்டு அவர்கள் வந்து செய்யாமல் இல்லை, அவர்கள் எப்படி கூறினார்களோ அதே மாதிரி தான் இருந்தார்கள், நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று உள்ளங்களை பதைத்து விட்டு சென்றார்கள். சிறிய நேரம் இந்த உரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகளை பற்றி கூறுகிறேன். முதலாவதாக அவர்கள் அடிமைகளிடம் அல்லது பணியாளர்களிடம் நடந்த முறையை பற்றி கூறுகின்றேன். இதை பற்றி அவர்களிடம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது அன்பளிப்பாக அன்பளிப்பு பணியாளராக வழங்கப்பட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கூப்பிட்டு ஒரு வேலை சொன்னார்கள். ரகசியமாக ஒரு வேலை சொன்னார்கள். அந்த வேலையை முடித்துவிட்டு வரும்படி எனக்கு கூறினார்கள். நான் போகும் வழியில் சிறுவரை கண்டு அவர்களுடன் விளையாட ஆரம்பித்து விட்டேன். அதனால் நான் அந்த வேலையை மறந்துவிட்டேன். சிறிது நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை காணவில்லை, இன்னும் வேலையை முடித்துவிட்டு பணியாளர் வரவில்லை என்று தேடி வந்துள்ளார். ஆனால் ஆனால் அங்கு விளையாண்டு கொண்டிருந்ததை பார்த்து என்னை கூப்பிட்டு நான் சொன்ன பணிக்கு நீ செல்லவில்லையா என்று கேட்டார். அதுக்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி நான் மறந்து விட்டேன், இதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சினமோ அல்லது கோபமோ வெறியோ கொண்டு அந்த பணியாளரை திட்டவோ அடிக்கவோ இல்லை. அன் அன்றைய அறியாமை அன்ற அறியாமை காலத்தில் அடிமைகளை விலங்குகளை அல்லது வில-, இல்லை இல்லை விலங்குகளைப் போல கேவலமாக நடத்தும் குணமுடையவர்கள் அரபிகள். ஆனால் அன்றைய காலத்திலே வாழ்ந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயலை பார்த்தீங்களா? ஒரு கோபமோ சினமோ வெறுப்போ எதுவுமே இல்லாமல் பாசத்தோடு நற்பண்போடு அவர்கள் மன்னித்து விடுகிறார்கள். இதனால தான் நபி ஸல்-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தை இன்று வரைக்கும் உலகம் போற்றிக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழர் வீட்டிற்கு செல்கிறார்கள். அஞ்சு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். அவர்களுக்கு தனது ஆட்டை அறுத்து அதை குழம்பு வைத்தோ அல்லது வே-, ஏதோ செய்து கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இது உனக்கு பக்கத்தில் இருக்கும் அண்டை வீட்டாரான யூதனுக்கு நீ குடித்தாயா என்று கேட்கிறார்கள். அப்போ இந்த ஹதீஸை கூறுகிறார்கள், தன் பக்கத்து வீட்டார் பசியாக இருக்க தான் மட்டும் பசி தீர்க்கும் ஒரு ஒருவன் முஃமின் அல்ல என்று கூறுகிறார்கள். அப்ப பார்த்தோம் என்றால் நம்ம பக்கத்து வீட்டு முஸ்லீமோ காஃபிரோ இந்துவோ கிறிஸ்டினோ யாரா இருந்தாலும் பார்க்கக்கூடாது. அவன் ப-, பசியில இருக்கானா அதை விட்டு நம்ம மட்டும் பிரியாணி அடிக்கிறது என்ற செயலே செய்யப்படக்கூடாது. இதே மாதிரி பல உதாரணங்களை சொல்லலாம். அதே ஹுனைன் போரில் வந்து ஹுனைன் போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்று அவர்கள் வந்து கனிமத்து பொருளை பங்கிட்டுக் கொண்டிருக்கும் போது கனிமத்து பங்-, பொருளை பங்கிட்டுக் கொண்டிருக்கும் போது சில கிராம அரபிகள் அவர்கள் எங்களுக்கும் இதில் பங்கு கொடுங்கள் என்று அவர்கள் சட்டை, சட்டை காலரை பிடித்து ஒரு மரத்துக்கு முண்டில் செ-, சென்று விடுகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடம் இப்பொழுது உங்களுக்கு தருவதற்கு ஒன்றும் இல்லை, இருந்தால் என்னை கஞ்சனாக நீ காண மாட்டீர்கள் என்று கூறுவார்கள். ஒரு நாட்டின் ஒரு நாட்டின் அதிபரிடம் குடிமக்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் அவர் என்ன நினைப்பார்? அல்லது இந்த மாதிரி தேவையை நிறையிடும் முறையிடும் போது ஒரு அதிபரிடம் இப்படி யாராவது நடந்து கொள்ள முடியுமா? அதிபரை விடுங்கள், ஒரு சாதாரண அதிகாரியின் எதிர்வினை எப்படி இருக்கும்? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கே பாருங்கள், எப்படி நண்பன்களின் தந்தையாக உலகத்தில் இன்னும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் நடுங்கிட வந்தார். உடல் நடுங்கிட அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்த்து கூறுகிறார்கள், சற்று பொருள், நான் உலர்ந்த இறைச்சியை சாப்பிட்டு வந்த குறைஷி பெண்ணுடைய மகன் தான் என்று கூறி அவரை சமாதானப்படுத்தினார்கள். அன்றைய காலத்தில் எப்படி என்றால் அரசர்களை பார்த்து அரசர்களை பார்த்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நடுங்கிக் கொண்டுதான் வர வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் ஆண்டிக்கும் அரசனுக்கும் ஒரு உதாரணமாக மக்கள் முன் இருந்து இருக்கிறார்கள். அதாவது இந்த அதிபரை யாரை வேணா பாருங்கள், அடுத்த ஒரு சிந்திய சிந்திய சளியை எடுத்து அவர்கள் வெளியே செ-, போட்டதுண்டா? நாசத்தை கூறிய நயவஞ்சகனிடம் அவர் நல்லிணத்தை காட்டியதுண்டா? அல்லது சிறுவர்கள் முன் சென்றால் அவர்களுக்கு தான் முந்திக் கொண்டு சலான் சொன்னது உண்டா? அல்லது போர் போர்களுக்கு செல்லும் போது நீங்கள் வெற்றி பெற்றால் அங்குள்ள பெண்களையோ மத குருப்பார்களையோ கொல்லாதீர்கள், கற்பழிக்காதீர்கள், சிறுவர்களை கொல்லாதீர்கள், மரத்தை வெட்டாதீர்கள் என்று நற்பண்புகளை அந்த அரபிகளுக்கு அந்த அறியாமை காலத்தில் போதித்து கொடுத்த நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவரை பற்றி தான் நற்குணத்தின் சிகரம் என்று குர்ஆன் பே-, சொல்கிறது. அதாவது அல் குர்ஆன் அறுபத்தெட்டு அத்தியாயம் நாலாவது நாலாவது வசனத்தில் வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நீ நிச்சயமாக ம-, மகத்தான குரு-, குணத்திலே இருக்கிறீர்கள்.
என்று குர்ஆன் அவர்களை பெருமைப்படுத்துகிறது. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனன் லிமன் கான யர்ஜுல் யௌமல் ஆகிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்பி அவர்களை அல்லாஹை நம்புவதற்கும் அல்லாஹை நம்பியிருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்மாதிரி என்று குர்ஆன் கூறுகிறது. ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்தில் வந்து சிலர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பண்பு எப்படி இருக்கு என்று கேட்டபோது அவர்களுடைய பண்பு குர்ஆனை போன்றே இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். இதே போன்றுதான் நமது நமது நற்பண்பையும் நாம் வளர்த்து கொண்டு சமுதாயத்தில் ஒரு பெரிய மார்க்க அறிஞர்களாகவோ அல்லது ஒரு தெளிவான மக்களாகவோ ஆகி உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.